அதே போலதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கிலையும் இவர் இன்னொரு ஆற்காடு சுரேஷ் என்பவர் நபரின் கொலைக்கு பதிலாக இந்த கொலை நடந்தது என்ற ஒரு பிம்பத்தை மக்கள், அதாவது பொது ஜனங்கள் பார்க்கும்போது இவர் ஒரு ரவுடி, ஒரு கொலை செஞ்சதுனால இவரு பதிலுக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை மக்கள் மனதில் வச்சாங்க. அதாவது ரவுடிகளுக்கும் போராளிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. யார் ரவுடிகள்? கூலிக்காக கொலை செய்வர்களும் பொதுமக்களிடம் அடித்து பணத்தை கொடுக்கிறவர்கள் தான் ரவுடிகள். நாங்கள் எங்கள் வாழ்வியல் வந்து அறம் சார்ந்த வாழ்வியல். எங்களுக்கு பிறப்பிலே அந்த இது தெரியாது. எங்க வீட்டுல எல்லாம் ஒரு சண்டையில போய் யாரையும் அடிச்சு வந்தா எங்க வீட்டுல போது எங்களை தான் அடிப்பாங்க. யாரையும் சண்டை விடான்னு சொல்லி தான் வளர்ப்பாங்க. இப்பவும் அப்படித்தான். ஒரு களவு எடுத்துட்டு வந்து ஒரு 1000 ரூபாய் பையில அதிகமா இருந்தா அந்த 1000 ரூபாய் எப்படி வந்தது என்று வீட்டுல கேட்டு வீட்டுல அடிப்பாங்க. என் தாய்மார்கள் அப்படித்தான் எங்களை வளர்க்கிறார்கள். ஏனென்றால் எங்க சமுதாயம் அறம் சார்ந்து வாழக்கூடிய சமுதாயம். அப்படி ஒரு வாழ்வியல் முறையில் வாழ்ந்தால் நாங்கள் ரவுடிகளாக ஒருபோதும் ஆவதில்லை. காலங்காலமாக அடிபட்டு அதிகார வர்க்கத்திற்கு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த சமூகம் திருப்பி கேள்வி கேட்கும் போது நாங்கள் உங்களுக்கு ரவுடிகளாக தெரியும். இந்த கூலிக்காக செய்யக்கூடிய கூலிப்படைகளுக்கும் எங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது என்பதை இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வழக்கு எங்க சமுதாய சார்ந்தவர்கள் ஒரு வழக்காட்ட உடனே அவரை சரித்திர பதிவு குற்றவாளியாக அவரை அறிவிக்கிறது. உடனே அவங்களுக்கு காவல்துறையோட நெருக்கடி அவங்க பார்வையில வச்சுக்கிட்டு இவங்க ரவுடி ரவுடி என்று சித்தரித்துக் கொண்டே இருக்கிறாங்க. பொதுமக்கள் மத்தியில இவங்க சமூகத்துக்காக உழைக்கிற ஆளா காட்டுறது கிடையாது, இவங்க ஒரு ரவுடிகளாவே காட்டுறது. அதே நிலைமைதான் இன்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்கிலும் காவல்துறையினர் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள் இவர் ரவுடி என்ற மக்கள் மனத்தில் பொதுமக்கள் மனதிலே ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கிலே குற்றவாளிகள் தம்பி தீபக் ராஜா கொலையிலும் சரி, இந்த வழக்கிலும் சரி, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வழக்கிலும் சரி, குற்றத்தில் ஈடுபட்டு சரண்டரார்கள் வெறும் கூலிக்காக வந்தவர்கள் மட்டும். இதன் பின்புலத்தில் இருக்கிறவர்கள் யார் என்ற அந்த பின்புலத்தில் இருந்து கொண்டு இந்த வேலையை இயக்கிறவர்கள் யார்? தொடர்ச்சியாக தமிழகத்திலே ஒரு சில மாவட்டங்களில் இருந்து கொண்டு சில கூலிப்படை தலைவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை அரசாங்கம் தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த மாதிரி சாதிய படுகொலைக்கும் இந்த உலகிலும் முழுமையான காரணம் காவல்துறையும் இந்த அரசாங்கம் தான், அதிகாரிகளும் தான். எல்லா காவல்துறையும் சாதிய உணர்வு இருக்கு. தென் மாவட்டத்துல அந்த ஊர்ல வசிக்கக்கூடியவன் தான் அந்த ஊர்ல அதிகாரியா இருக்கான். அந்த அதிகாரியா இருக்கவன் அவன் சொந்தக்காரன் தான் உதவி செய்வான். இது சாதி பார்க்காம எந்த காவல்துறை இல்ல, சிறையிலே அப்படிதான் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழக சிறையிலும் சரி, காவல்துறையிலும் சரி, அந்தந்த காவல் ஒரு ஹைகோர்ட் ஆர்டர் இருக்கு. எப்படின்னா அந்தந்த மாவட்டத்தில் அந்த காவல்துறை அதிகாரிகளோ சிறைத்துறை அதிகாரிகளோ வேலை பார்க்க கூடாது. 20 கிலோமீட்டர் ஊர்ல உள்ள வேலை பார்த்தா அவன் பக்கம் இந்த லோக்கல் ஸ்டேஷன்ல போடாம பக்கத்து ஸ்டேஷன்ல போட்டா அவன் என்ன செய்வான்? அந்த சாதி உணர்வோட தான் இருப்பான். அவன் சொந்தக்காரன் தான் செய்வான், அவன் சாதிக்காரன் தான் உதவி செய்வான். அப்படிப்பட்ட சமூக சூழ்நிலை இருக்கும் போது இங்க எப்படி குற்றங்கள் குறையும்? ஆகவே அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளும் சிறைத்துறை அதிகாரிகளும் வெவ்வேறு மாவட்டத்திற்கு மாற்றப்பட வேண்டும். அப்படியான சூழ்நிலைகளை அரசாங்கம் உருவாடுத்து இதை செஞ்சாதான் இந்த கொலைகளையும் சாதிய வன்கொடுமைகளையும் தவிர்க்க முடியும்.
இந்த தம்பி சின்னத்துறைங்கிற மாணவனை வெட்டின விஷயம், தம்பி தீபராஜா அவருக்கு ஒரு கூலிப்படையில் நடந்த கொலை, இதையெல்லாம் எப்படின்னா அரசாங்கம் இதை சரி பண்ணுவதோ இல்லையோ, அவங்க சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அந்த வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. இது என்ன கொடுமைன்னா அவங்க இதை நியாயப்படுத்துறாங்க. அவர் நியாயப்படுத்தி அவங்களுக்காக குரல் கொடுக்க அவங்க சமுதாய கட்சிகள் போராட்டம் நடத்துகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. இதுதான் பெரிய கொடுமை இங்கே. அப்படிப்பட்ட சாதிய சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்படி சமூகத்தில் நாம் வாழும் போது நாம் நம் சமூகத்திற்காக, பாதிக்கப்படுகிற மக்களுக்காக நாம் எப்போதுமே குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இறுதியாக மனம் வெறுத்து சொல்கிறேன், நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்போட சட்டம் படிச்சோம். நுழைவுத்தேர்வு எழுதி சட்டம் படிச்சு இந்த சமூகத்துக்காக உழைக்கணும், பணம் சம்பாதிக்க சட்டம் படிக்கல, இந்த சமூகத்துக்காக உழைக்கணும், என் ஊரு என் ஊரை சார்ந்தவங்க ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு தான் நான் சட்டம் படிச்சோம். ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலையில சட்டம் வந்து எங்க சட்டம் படிக்கிறதுனால எங்களை காப்பாத்திட்டு இருக்கு. இந்த சட்டத்தை தாண்டி இந்த மாதிரி இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கோ, தம்பி தீபராஜா படுகொலைக்கு, இது போன்ற தொடர்ச்சியான சாதிய படுகொலைகளுக்கு எதிராக நாம் எந்த எல்லைக்கும் போக தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டோம். அதனால தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த இடத்திலே தெளிவாக ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இனிவரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகளுக்கு கண்டிப்பாக பதிலடி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை.